திமுகவின் கைக்கூலி தவெகவின் பெண் நிர்வாகி அஜிதா எடுத்த விபரீத முடிவு. தவெகவின் பெண் நிர்வாகி அஜிதாவிற்கு மாநில பொறுப்பு வழங்காததால் விபரீத முடிவு எடுத்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சார்ந்த தவெகவின் பெண் நிர்வாகி அஜிதாவிற்கு மாநில பொறுப்பு வழங்குவதாக உறுதியளித்து அந்த பொறுப்பிற்காக வழங்காததால் அஜிதா தனது கணவர் தூங்குவதற்காக பயன்படுத்தும் தூக்க மாத்திரையில் 15க்கும் மேற்பட்ட மாத்திரைகளை அஜிதா ஒரே நேரத்தில் போட்டுக்கொண்டு தற்கொலை முயற்சி செய்துள்ளார். நான் உழைத்த கட்சியிலிருந்து தன்னை மாற்றுக் கட்சியினர் கைக்கூலி என்று சொல்லியதால் மனமுடைந்தவர் இந்த முயற்சியில் மேற்கொண்டதாக அவர் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். வீட்டிற்கு அருகாமையில் உள்ள கிளினிக்கில் முதலுதவி செய்ய சென்ற நிலையில் அங்கிருந்து தூத்துக்குடியில் ஏவிஎம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அங்கே குழாய் மூலமாக மாத்திரைகளை வெளியெடுக்க முயற்சி செய்தபோது மாத்திரையை வெளியே வரவில்லை என்று மருத்துவர்கள் தெரிவித்ததால் தற்போது அவசர பிரிவில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். தவெகவில் மாநில பொறுப்பு வழங்காததால் இந்த விபரீத முடிவை அவர் எடுத்துள்ளார் என்பது பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் தவெகவை சார்ந்தவர்களே திமுகவின் கைக்கூலி என்று அவரை பேசியதால் மனமுடைந்த அவர் இந்த தற்கொலை முடிவை எடுத்துள்ளார். மேலும் பனையூரில் விஜயின் காரை முற்றுகையிட்ட போது விஜய் இவரை கண்டுகொள்ளாமல் சென்றதும் இதற்கு மற்ற காரணமாக பார்க்கப்படுகிறது.